இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது பப்பாளி, பப்பாயா என்பது இந்தியா உள்பட உகந்த உஷ்ணமண்டல பரப்புகளில் வளமாக வளர்கிறது. இதன் பழம் மட்டுமல்லாமல் விதையிலும் இலைகளிலும் மருத்துவ பண்புகள் நிறைந்தவை. பப்பாளியின் முக்கிய நன்மைகள் அவ்வாறு வகைப்படுத்தி பார்க்கலாம். பெரியது வைட்டமின் சி, விட்டமின் சி. பப்பாளியில் உள்ள ஒவ்வொரு நூறு கிராம் அளவிலும் சராசரியாக ஒன்று டபிள்யூ எழுபது மீ கிராம் வைட்டமின் சி அதிகமாக காணப்படும். இது செல் தீவிர சேதங்களை தடுக்க உதவியும் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தியும் செயல்படுகிறது. பெரியது வைட்டமின் ஏ, பேட்டா கெரோட்டின். பப்பாளியில் கரும்பட்டி வண்ண தரும் கரோட்டினாய்டு சேர்மானது நம் பார்வை ஆரோக்கியத்துக்கும் தோல் பாதுகாப்புக்கும் முக்கியம். பெரிய அளவு ஃபைபர், டேட்ரி ஃபைபர் கடப்பார்வை செலவினத்தை டைஜஷன் மாற்றம் செய்கிறது. கப்து கான்ஸ்டிபேஷன் தடுக்கும், நீரிழிவு மருந்து தேவையை இழக்கும். Papain enzyme, papain enzyme. Papain என்பது புரதங்களை உமிழ்க்கும் புரோட்டியோலிட்டிக் இயந்திரம். பசை சிக்கலை புளோட்டிங் குறைத்து ஜடவேதனை ஜாயிண்ட் பெயின் வெகு சிறு காட்ட உதவலாம். ஆக்சிடென்ட் எதிர்ப்பு ஆன்டி ஆக்சிடென்ட். லூட்டினும் லைகோபீனும் வைட்டமின் சிவும் சேர்ந்து உடலில் உள்ள தீவிர ஆக்சிடென்ட்கள் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் தாக்கத்தை குறைக்கும். எடைக்கம்மை மற்றும் கனரக பாகுபாடு in weight management and satiety. குறைந்த எண்ணெய் மற்றும் கலோரிகள், அதிக ஃபைபர் காரணமாக நீண்ட நேரம் திருப்தி உணர்வளித்து உடல் எடையை கட்டுப்படுத்த உதவுகிறது. இதய ஆரோக்கியம், ஹார்ட் health. பப்பாளியில் உள்ள பைட்டோசெரோல்கள் மற்றும் கார்போஹைட்ரேட் இல்லாத சுத்த ஃபைபர் அழுத்தமும் கொழுப்பு சதவீதமும் சரிவு அடைய உதவும். சரும ஆரோக்கியம், ஸ்கின் health. வைட்டமின் சிவை சமமான புதுமைப்படுத்தினால் கோள்கள் மங்கு வண்ணம் மாறுதல், புண் குணமடைதல், சூழல் மேம்பாடு போன்றவற்றில் உதவுகிறது. இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு, பிளட் சுகர் கண்ட்ரோல். குறைந்த ஜிஐ கிளைசிமிக் இண்டெக்ஸ் மற்றும் அதிக ஃபைபர் காரணமாக இரத்தத்தில் சர்க்கரை நிலைகளை மென்மையாக கட்டுப்படுத்த உதவாகும். எலுமிச்சை நீர்த்தேக்கம், ஹைட்ரேஷன் அண்ட் எலக்ட்ரோலைட்ஸ். நீர் மற்றும் பல்ட்டிய விலகப் பொருட்கள் பொட்டாசியம் நிறைந்ததால் உடலில் நீர் சமநிலை படைப்பும் தசை முடிச்சுத்தன்மை தடப்பும் செய்கிறது. குறிப்பு: பப்பாளியை கூடுதலாக சாப்பிடும் முன் தனிப்பட்ட அலர்ஜி அல்லது மருத்துவ கண்காணிப்பு இருந்தால் மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுவது நல்லது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. யாரும் லைக் போட மறக்காதீங்க. நன்றி.